உங்களோட பேர் என்ன?
சிவனேஸ்வரன்.
சிவனேசன். அவர் எங்கே?
அவர் எங்களோட இல்லை. கனகாரம்.
இல்லையா?
ஓ, கனகாரம்.
ஏ
அவருக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அதனால்.
மனநிலை சரியில்லையா?
ஓ.
இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்களா?
ஓ.
எந்த நாடு போனீங்க?
சவுதி.
சவுதி. எவ்வளோ நாளாக இருந்த நீங்கள்?
5 வருஷம்.
5 வருஷம் தான். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
3 பேர்.
3 பேரா? அப்போ உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் நம்ம கரவெட்டியில் நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்க்குறோம். பார்க்குறது முதல்ல புதுசாக வர நண்பர்கள், உறவுகள், சகோதரங்கள் பழமையாக சொல்கிறது தான் சிறப்பாக செய்திடுங்க. நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு காரியங்களும் வருகிற காலங்களில் வந்து சமூகத்துக்கு ஒரு ஏற்புடையாக அமையும் என்பதில் எது விதமான ஒரு ஐயமும் இல்லை. வாங்க கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இப்போ கரவெட்டிக்கு வந்திருக்கிறோம். கரவெட்டிலேருந்து எங்களுக்கு ஒரு அழைப்பு கிடைக்கப்பட்டிருக்குது, வந்திருக்கிறோம். இங்கே வந்த இடத்துல வந்து பார்த்தோம்னு சொன்னால் அடிப்படை வசதிகள் வந்து எதுவுமே இல்லை. ஃபுல்லாக தகரம் தான், தகர கொட்டி தான் இருக்கிறாங்க. இந்த வெயில் காலத்தில் அவங்க எப்படி இருப்பாங்கன்னு சொல்லி தெரியலை. பார்த்தா விளங்கும். அடிப்படை வசதி எதுவுமே இல்லை. அம்மாவுக்கு கேள்விப்பட்டு விசாரித்த அளவில் வந்து எதுவுமே இல்லை. ஃபுல்லாக இதாக அவங்ககிட்ட இருந்த மாதிரி தான் கிடக்கு. கரண்ட் வசதி இருக்குது. பிள்ளைய பக்கத்தில் என்ன எடுத்துருக்குறாங்க. ஃபுல்லாக பார்த்தா விளங்கும். அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லை. ஃபுல்லாக தகரம் தான். அம்மாவோட பேர் என்ன?
ரவி.
சரி. அம்மா உங்களோட பேர் என்ன?
சிவனேஸ்வரன்.
சிவனேசன். அவர் எங்கே?
அவர் எங்களோட இல்லை. கனகாரம்.
இல்லையா?
ஓ, கனகாரம்.
ஏ
அவருக்கு கொஞ்சம் மனநிலை சரியில்லை, அதனால்.
மனநிலை சரியில்லையா?
ஓ.
கொஞ்சம் முன்னுக்கு வந்து கதைங்க கொஞ்சம்.
ம் ம்.
ரைட்டா, நன்றி. மனநிலை சரி. எவ்வளோ ஆழம் அந்த பிரச்சனை வந்தவருக்கு?
அவர் சின்னதில் இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியாது. அப்புறம் இருக்க இருக்க கொஞ்சம் கூடின மாதிரி இப்போ அவங்கள அம்மா அவங்களோட அவர் இருக்கிறார்.
அம்மாவோட இருக்கிறார் அவர். இப்போ நீங்கள் எவ்வளோ காலமாக நீங்கள் கல்யாணம் முடிக்க எவ்வளோ காலம்?
2002ல் கல்யாணம் கட்டினாங்க. 2ல்.
2002 கல்யாணம் கட்டுனீங்க.
ஓ ஓ.
அப்போ அது உங்களுக்கு அந்த அப்படி ஒரு வருத்தம் ஒன்று இருக்குன்ற எவ்வளோ எப்போ தெரிய வந்தது?
அதுலேருந்து அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக இருந்தது எங்களுக்கு தெரியாது. அப்புறம் அப்புறம் தான் கொஞ்சம் இதாக கொஞ்சம் கதைக்கிற நேரம் கோவங்கள் அது இது இருந்தால் அப்புறம் எங்களை அடிக்க எடுக்கிறது அது இது அப்படியானதில் நாங்கள் கொஞ்சம் ஒரு நாளைக்கு தொழிலுக்கு போனால் 4-5 நாளைக்கு போக மாட்டார். அப்படியானது அப்படியா இருந்து இருந்து அப்புறம் நான் விட்டு தொழில்னா அது பிறகு கூடுதலாக அதுக்கு வந்து.
இப்போ நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்களா?
ஓ.
எந்த நாடு போனீங்க?
சவுதி.
சவுதி. எவ்வளோ நாளாக இருந்த நீங்கள்?
5 வருஷம்.
5 வருஷம் தான். எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு?
3 பேர்.
3 பேரா? அப்போ அவரை நீங்கள் விட்டு பிரிஞ்சோடனே அப்படி வெளிநாட்டுக்கு போயிட்டீங்க.
ஓ, விட்டு ஓ விட்டுது பிள்ளைகளோட விட்டு போட்டு போனால் அதுலேருந்து பிள்ளைகள அவரை என்னென்னு கவனிக்கிறதில்ல. கவனிச்சு இது இல்லை.
அப்போ பிள்ளைகள் இங்கே யார்கிட்ட கூட விட்டுட்டு போனீங்க?
அக்கா அவங்களோட விட்டு.
அக்காவோட.
ம்.
பிள்ளைகள் என்ன எத்தனை என்ன செய்கிறாங்க பிள்ளைகள் இப்போ?
இப்போ ஒரு ஆள் கல்யாணம் கட்டி தான் 2 பேர் படிக்கிறாங்க.
2 பேர் படிக்கிறாங்களா? எத்தனாம் ஆண்டு இப்போ படிக்கிறாங்க?
7 படிக்கிற ஒரு ஆள், ஒரு ஆள் 7 படிக்கிறான்.
எந்த ஸ்கூல்?
நமக்காடு.
காடு. இப்போ உங்களுடைய அவர் விட்டுட்டு போயிட்டார். உங்களோட நில பாடல் கொஞ்சம் இருக்குது. அந்த வீட்டை பார்க்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. உங்களோட வருமானத்துக்கு என்ன செய்றீங்க? அன்றன்றைக்கு வருமானத்துக்கு என்ன செய்றீங்க? சாப்பாட்டுக்கு என்ன செய்றீங்க?
அன்றைக்கு நாங்கள் கடையப்பங்கள் செய்கிறது, கோழி வளர்க்குறது, அதெல்லாம்.
கடையப்பம் போடுறீங்களா? கடையப்பம் எவ்வளோ போடுறீங்க? எவ்வளோ முதலீட்டு போடுறீங்க? 2000 ரூபாய் காலையில்.
1500 1000 ரூபா அப்படி போகும். 2000 ரூபாய்க்கு இல்லை.
அப்போ காலையில் கடையப்பம் போடுறபடியாக வியாபாரம் கொஞ்சம் போகுது.
பெருசாக இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் சில நேரம் 1000 ரூபாய்க்கு கொடுக்குறதும் பொறுப்பு.
எவ்வளோ முதல் போட்டு செய்கிறீங்க அந்த தொழிலை?
நாங்கள் 400 ரூபா மா பாக்கெட்டு, தேங்காய் சாமான் ஒரு 700 ரூபா அப்படி போகும். நாங்கள் சாப்பாட்டுக்கும் அது 1000 ரூபா 1200 ரூபாய்க்கு அப்படி போகும்.
எவ்வளோ ஒரு உங்கள் 1200 ரூபா மட்டும் போகுதுன்னா ஒரு 300 400 மட்டும் ஒரு வர மாதிரி இருக்குங்க.
ம் ம்
ஒரு 800 ரூபாண்டா சாப்பாடையும் பார்க்குறீங்க. அதில் 1000 ரூபா போனாலும் உங்களுக்கு ஒரு 300 ரூபா மட்டும் இருக்குது என்ன?
ம் ஓ ம்.
வேறு என்ன வர மாதிரி இருக்குது உங்களுக்கு?
வேறு கோழியா நாலஞ்சு கணக்கில் ஒரு 10 கோழி நிற்கி கணக்கில்லை.
கோழி வளர்க்குறீங்களா? கோழி இருக்குது என்ன? 10 கோழி முட்டை போடுறதா?
முட்டை ஒரு கோழி.
எத்தனை ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை போடும்?
3 4 முட்டை கணக்கில்லை. 4 எத்தனை
3-4 முட்டை போடுதானே? அது நீங்கள் கொடுக்குறீங்களா, விற்கிறீங்களா? இல்லாட்டி
நாங்கள் சாப்பாட்டுக்கு கறிக்கு கறிக்கு 2 நாள் 3 நாளைக்கு பிறகு வாரம் தட்டுப்படா அந்த என்ன ஊற்றுக்கு தட்டுப்படா கொடுக்குறது.
சாப்பாட்டுக்கு பண்ணுறது
மற்ற கறி பாட்டுக்கிடு.
அப்படின்னா பிள்ளைகள் நிற்கிறாங்களா?
ஆமாம்.
பிள்ளைகள ஒருக்கா வர சொல்லுங்க, ஒருக்கா பார்ப்போம் ஒருக்கா.
துவி
மற்றது அங்கேயே நிற்கிறாங்க, அங்கே நிற்கிறாங்க. அப்போ 2 பொம்பளை பிள்ளைகள் இருக்கு என்ன? அப்போ 2 பேரும் படிக்கிறாங்க. அப்போ இங்கேருந்து என்னத்தில் போகிறவங்க? பஸ்லையா சைக்கிள்லையா போகிறவங்க?
சைக்கிளில் போகிறவங்க.
இங்கே நாவக்காடுண்ணே?
நான்
நாவக்காடு. கரவெட்டிலேருந்து நாவக்காடு எவ்வளோ தூரம் இருக்கும்?
இப்போ 2 பையன்.
2 மைல் கிட்டே இருக்குது என்ன?
ம்
அப்போ ஒரு நாள் சைக்கிளாக போயிட்டு போயிட்டு வர்றது என்ன?
ம் எல்லாமா
ஆ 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 ரைட். அப்படி என்னம்மா?
ம்.
இப்போ இந்த ஓயல் வந்து இந்த 5ஆம் மாதம் 6ஆம் தேதி 7ஆம் தேதி என்ன ஓயல் ஆகும்?
இல்லை இல்லை இல்லை, அடுத்த வருஷம்தான் வைக்கி. ஓ அடுத்த வருஷம்.
இவ அடுத்த வருஷம் அடுத்த பயிற்சி ஆகுமா? ரைட், ஓகே ஓகே.
அடுத்த
சரி சரி.
7 தான் இந்த வருஷம்.
இந்த வாரம் வா வாங்க புள்ள, அடுத்த வருஷம் ஓயல் எடுக்கிறாங்கண்ணே.
ம்.
ஆ ஆ வாங்க பிள்ளை. வணக்கம் பிள்ளை. வணக்கம்.
வணக்கம்.
பிள்ளையோட பேர் என்ன?
கீர்த்திகா.
கீர்த்திகா. எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க பிள்ளை?
நோயே.
ஓயல் படிக்கிறீங்கன்னு. அடுத்த வருஷம் ஓயல் ஆமன்றா அம்மா?
ரோம்.
அடுத்த வருஷம் ஓயல் எடுக்கிறீங்க. என்னத்தில் போகிறீங்க ஸ்கூலுக்கு?
சைக்கிள்.
சைக்கிளில் போகிறீங்க என்ன? காலைல சாப்பிட்டீங்களா?
ரோம்.
என்ன சாப்பிட்டீங்க?
சோறு.
இல்லைங்களே?
சோறு.
சோறு காலைல சோறு சாப்பிட்டீங்க என்ன? மதியம்?
மதியம் சோறு.
மதியமும் சோறு சாப்பிட்றதாக்கும் என்ன? அப்போ 3 நேரம் சோறா?
ம். சில நேரம் ஸ்கூலுக்கு போகிற நேரம் சாப்பாடு செய்து கொடுக்குறது.
ஆ ஆ ஆ ஆ ஆ மற்றது அக்காச்சி நிற்கிறாங்களா?
ஓ
அக்காச்சி எங்கே வெக்கப்படுறாவோ?
ஓ.
ஆ ஆ இது சரி புள்ள, நன்றியா நன்றியா. இவங்க வந்து மூத்த மகள்ற புள்ள என்ன? ஆ ஆ ஆ ஆ சரி சரி. அக்காச்சி வர மாட்டாவாக்குமே என்ன? அக்காச்சி இவிடத்தை வந்தால் கொஞ்சம் லேசாக இருக்கும்னு பார்க்குறோம்.
இல்லை சொல்லிட்டு அப்படி.
இவிடத்தை வந்து சும்மா நிற்க சொல்லுங்க அக்காச்சி.
அப்படியே.
நிற்கிறாவோ? வரமாட்டேன் நிற்கிறாவோ அக்காச்சி? ஆ ஒன்றும் செய்யலானே, வர்றாக்கள் ஒன்றும் செய்யலாதானே வராக்களை அதுதானே.
இல்லை.
ம் சரியம்மா. அப்போ நாங்கள் உறவுகள்கிட்ட நீங்கள் புலம்பெயர்ந்த உறவுகள்கிட்ட இதை பார்க்குற உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க? இந்த
என்ன எங்களுக்கு வசதியாக கோழி கூடு இல்லை. கோழி என்னாலும் கூட வளர்க்குறதுக்கு அதுக்கும் வசதி குறைவு எங்களுக்கு.
மற்ற டொய்லெட்டு டொய்லெட்டுகள் மற்ற கரண்ட் வசதி எல்லாம் இருக்குதா?
ஓ, டொய்லெட்டும் இல்லை, கரண்ட் இல்லை, கரண்டும் இல்லை. அங்கே மகள் வீட்டில் இருந்தால் கோழி அவங்க.
அங்கேருந்து எடுத்துகிட்டு கரண்ட் எடுக்கிற நீங்கள் ஃபுல்லாக தாகரம் என்னம்மா?
ஓ, தாரம் தாரம்.
ஆ ஆ உறவுகள்கிட்ட நீங்கள் என்ன கேட்குறீங்க?
என்னத்தை அவங்களால கண்டது ஏதாவது செய்தால் எங்களுக்கு நல்லா இருக்கும். இப்போ என்னென்று கேட்க இயலாமல் இருக்கு எங்களுக்கு. எல்லா வசதியும் குறைவு தான் எங்களுக்கு.
அடிப்படை வசதி எதுவுமே இல்லையாண்ணே?
எதுவுமே இல்லை, எல்லா வசதியும் குறைவு. ரெண்டு கேட்குறோம் நாங்கள். உணர்ந்தாங்களா தெரியுமா உங்களுக்கு? என்ன?
அப்போ நீங்கள் 20 கோழி வளர்க்குறீங்க, அதில் ஒரு 3 முட்டை
4 கோழி 5 10 கோழி தான் நிற்கிது இப்போ.
இப்போ 10 கோழி இருக்குது என்ன?
10 கோழி நிற்கி. அதில் 8 முட்டை விட்ற கோழி ஒரு நாளை 4 முட்டை 5 முட்டை உண்டு, 3 4
படிக்கிற பிள்ளைகள் 2 பேர் இருக்கிறாங்களே, அடிப்படை வசதி எதுவுமே இல்லை.
2 பேர்.
தண்ணிக்கெல்லாம் முன்பிட்டு தான் போய் எடுக்கிறது.
ஓ, தண்ணி எல்லாம்.
சரியம்மா சரியம்மா. நாங்கள் இந்த ஒளிப்பதிவு போடுறோம். எதுவும் எங்களுக்கு உறவுகள் பார்த்து இதை எங்கள் உதவிகள் கிடைக்கும் பட்சத்தில் வந்து நாங்கள் அடுத்தடுத்த வீடியோவில் வந்தோம்மா உங்களை நாங்கள் சந்திப்போம்மா.
ஓ, சரி சரி.
சரியாம்மா? கடும் முயற்சியாளர் ரெண்டு விலங்கு ஃபுல்லாக பாருங்கன்னா இந்த கோழி அடை வச்சிருக்கா. இந்த 5 குஞ்சு இருக்குது உள்ள. இந்த ஓடி தெரியுது, 5 குஞ்சும் ஓடி தெரியுது. 5 குஞ்சு ஓடி தெரியுது. தாய் எங்கே? தாய் கீழே நிற்கிறாரு. ஆ ஆ ஆ நிற்கிறா. ஆ ஆ சரி ஆமாம். அஞ்சால புல்லா என்னம்மா இதா?
கோழி விட்டா அந்த சுத்தி போட்டு நாய் கொச்சி கண்டு வச்சிருக்கேன் நாங்கால.
இது என்ன? இது கத்தாழை கொச்சி கண்ணும் கத்தாழை என்ன? கொச்சி கண்ணை இது விடுங்குமே, கோழி விடாது.
இல்லை, அதுக்கு இல்லை கோழி அடைச்சி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி
அடைச்சி வச்சிருக்கபடியா சேஃபாக இருக்கு என்ன? இல்லாட்டி பிச்சு போட்டுருமே என்ன? அதானே என்ன? சரி அம்மா.
அந்த அங்கால கொச்சி கண்டு பதியம் நாட்டி
ஆ கொச்சி கண்ணு அங்கால பதியம் போட்டிருக்கீங்களா?
அங்கால.
அம்மா அப்புறம் என்ன அந்த முயற்சியாளர் தானே அம்மா, கடை முயற்சியாளர் போல அது இருக்குது. வலையெல்லாம் கட்டி தானே வச்சிருக்கீங்க? இல்லை கோழி எல்லாம் உள்ளே வருமே. கொச்சி கண்ணில் அம்மா அந்த கொச்சி மையரையும் போட்டிருக்கீங்க என்னம்மா? கீரையும் போட்டிருக்கீங்க. அங்கே கீரை இருக்குது எங்களை. அப்புறம் என்ன? அவுப்பி என்னம்மா?
கறி வைக்கணும்.
ஆ ஆ ஆ ஆ சரி அம்மா.
எல்லாம் செய்து சாப்பிட்றோம் நாங்கள் தான் வாங்கானே.